சிறுதானியங்களில் எப்படி வந்து நம்ம கஞ்சி செஞ்சு சாப்பிட்றது அப்படிங்கிறத இப்போ வீடியோவை பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கணும். பற்ற வச்சு குதிரைவாலி வந்து ஊற வச்சுருந்தோம். இப்போ தண்ணி கொதி வந்துருச்சு. லேசாக கொதி வந்த உடனே நம்ம வந்து ஊற வச்சிருந்த அந்த அரிசியை
போட்டுக்கலாம். ஒரு பங்கு அரிசிக்கு எட்டு பங்கு தண்ணி சேர்த்துக்கணும்.
சீரகத்தை வந்து லேசாக வறுத்து பொடி பண்ணிட்டோம். அதை அப்படியே தூ தூவிக்கலாம். மிளகு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை பொடி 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 போகிற போகிற கொஞ்சம் பொறுக்கி விட்டுருங்க. எடுத்து அப்படியே கொஞ்சம் லேசாக ஒரு கிண்டு கிண்டுங்க. சூடாகட்டும். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா வெந்து பதத்துக்கு வந்துருச்சு. கிட்ட பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி ஆகிடும் வெந்து தானியங்கள். அப்போ வந்து வெந்துருச்சு நல்லா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தேங்காய் பூ துருவி வச்ச தேங்காய் பூவை அப்படியே பொற பொற பொறன்னு தூவி விட்டுக்கணும். புதினா தவையை அப்படியே பொற பொறன்னு லேசாக தூவி விட்டுக்கணும். கொஞ்சமாக பனை வெல்லம் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சும்மா ஆஃப் பண்ணிடலாம்.
அந்த யாரு யாரு சர்வீஸ் ஆகுது.
நல்லா வெந்து பஞ்சு மாதிரி ஆகிடும்
அப்புறம் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட தான் கேட்டேன்.
அரிசி. நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம நிறுத்தி வச்சு அடுத்து இறக்கி சாப்பிட வேண்டியதுதான். வாங்க.
குதிரைவாலி நல்லா வெந்து பஞ்சு மாதிரி ரொம்ப சாஃப்டாக ஆயிடுச்சு.
காஞ்சி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடலாம் வாங்க. கிட்ட காட்டுங்க.
சூடான சுவையான கஞ்சி தயாராகிடுச்சு.